பொதுவாகவே காலையில் எந்திரிச்சோன்ன உள்ளங்கை பார்த்தா நல்லது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நிறைய பேர் வந்து தன்னுடைய உள்ளங்கையை பார்க்கக்கூடிய, எதற்காக தன்னுடைய உள்ளங்கையை பார்த்தா லட்சுமி வரும் செல்வம் வரும் எதிர்பார்த்து பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாகவே உள்ளங்கை பார்ப்பது நல்லதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஆனால் அந்த உள்ளங்கை பார்க்கறதுல கூட சாஸ்திர ரீதியான சூட்சமம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்களை பொறுத்தளவுக்கு இரண்டு கையை பார்க்கும் பொழுது முதல் முதலாக வலது உள்ளங்கையை பார்க்கணும் காலையில் நேரத்தில், அதுவும் பிரம்ம முகூர்த்தம் முடிகிறதுக்குள்ள. அதுவே பெண்களாக இருந்தாங்கன்னு வைங்களே, அவங்களுடைய இரண்டு கையை பார்க்கும்போது அந்த இரண்டு உள்ளங்கையில் முதல் முதலாக இடது உள்ளங்கையை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விதியை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த உள்ளங்கை பார்க்கக்கூடிய வழக்கத்துக்கு மேலே மேல பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே உங்களுடைய படுக்கை அறையில் காலையில் எந்திருந்தோன்னா முதல் முதல்ல குத்து விளக்கு பார்க்கலாம். அன்பான மனைவியாக இருந்தனா அந்த மனைவியுடைய முகத்தை பார்க்கலாம், அல்லது அல்லது பிறந்த பெண் குழந்தையுடைய நெத்தி பகுதியை பார்க்கலாம், அல்லது வலம்புரி சங்கு இருந்துன்னு வைங்களே அந்த சங்கு பார்க்கலாம், அல்லது யானையுடைய தும்பிக்கையை பார்க்கலாம், அல்லது பசுமாட்டுடைய பின்புறத்தை பார்க்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருந்துட்டு இருக்குது. இந்த விஷயங்களில் எந்த விஷயத்தை வந்து நீங்கள் அடிக்கடி பார்க்க முடியுமோ அந்த விஷயத்தை அன்றாட வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய விஷயங்களை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக செல்வம் சேருது அப்படிங்கிறத விட வந்த செல்வம் உங்களோடு தங்கக்கூடிய, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய செல்வம் உங்களுக்கே பயன்படக்கூடிய பாக்கியத்தை இந்த அன்றாட வாழ்க்கையில் பண்ணக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சு கொடுக்குது அப்படிங்கிறது யதார்த்தமாக வந்துட்டு இருக்கும்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.